கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மறுபடியும் ஒரு நல்ல தினத்திலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமென். நாம் நம்முடைய கவலைகளை சுமந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மை விசாரிக்கிற ஒருவர் இருக்கிறார், அவரிடத்திலே நம்முடைய கவலைகளை வைக்கும்படி ஆண்டவருடைய வார்த்தை நம்மை படிப்பிக்கிறது. அநேக நேரங்களில் கவலைகளை நம்முடைய இருதயத்திலே நாம் சுமந்து கொண்டே நடக்கிறோம். ஆமென். நம்முடைய கவலைகளை மனுஷனிடத்திலே நம்ம ஷேர் பண்ணுகிறோம். நம்முடைய கவலைகளை யாரிடத்திலாவது சொன்னாதான் எனக்கு அதுல ஒரு விடுதலை உண்டாகும் என்று நினைக்கிறோம். ஆனா ஆமென், நம்முடைய கவலைகளை கேட்கிற எத்தனை மனிதர் நம்மை விசாரிக்கிறார்கள் என்று கேட்டால், நிச்சயமாய் அவர்கள் நம்முடைய கவலைகளை கேட்டு துக்கப்படுகிறார்களோ சந்தோஷப்படுகிறார்களோ என்று அல்ல. ஆனா அவர்கள் எப்பொழுதும் நம்மை விசாரிக்கிறவர்களா இருப்பார்களா என்று கேட்டால் கேள்விக்குரிய. ஆனா நம்மை எப்பொழுதும் விசாரிக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். தாழ்விலும் உயர்விலும் எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை விசாரித்து நடத்துகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். நம்மை விசாரிக்கிற அந்த மெய்யான கிறிஸ்துவனிடத்திலே நம்முடைய கவலைகளை நாம் வைப்போமானால் நிச்சயமாய் நம்முடைய கவலைகளிலிருந்து அவர் நமக்கு விடுதலை தருவார். ஏனென்றால் கவலையிலிருந்து விடுதலை தருகிற ஒரே வழி கிறிஸ்துவே. அந்த கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்கள், கவலையை விட்டு விடுங்க, சந்தோஷமா இருங்க. அவர் மேல நம்ம கவலை வச்சோம்னா பின்ன எதுக்கு நம்ம துக்கப்பட வேண்டும்? நிச்சயமாய் அவர் பார்த்து கொள்வார். ஜெபிப்போமா? இயேசுப்பா, பலவிதமான கவலைகளோடு இந்த நேரத்திலும் கண்ணீரோடும் சூழ்நிலைகள் நிற்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்க. கவலைகளை நீக்கி மன சமாதானத்தை, மன சந்தோஷத்தை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. எல்லா முகங்களிலிருந்தும் எல்லா இருதயங்களிலிருந்தும் அந்த கவலைகள் விலகட்டும். ஒரு மனமகிழ்ச்சி ஒவ்வொருடைய வாழ்க்கையில உண்டாகும்படி கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.